வணக்கம். மகா சிவராத்திரி இந்த ஒரு இரவுக்கு மட்டும் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்? இது வெறும் பக்தி சம்பந்தப்பட்ட விஷயமா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஆழமான அறிவியல் காரணங்கள் இருக்கா? வாங்க, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த அறிவியலை நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, அப்ப இதுல எது உண்மை? இந்த இரவு பத்தி சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே வெறும் காலங்காலமா நம்ம கேட்டு வர்ற நம்பிக்கைகள் தானா, இல்ல உண்மையிலே நம்ம உடம்புக்குள்ளயும் சரி மனசுக்குள்ளயும் சரி ஏதாவது மாற்றங்கள் நடக்குதா? வாங்க ஆழமா பாப்போம். முதல்ல நாம பிரபஞ்சத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்றது இந்த ராத்திரி கிரகங்கள் ஒரு நேர்கோட்ல வரும், பிரபஞ்ச ஆற்றல் பூமியை நோக்கி வரும்னு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
பாருங்க, உண்மையிலேயே இந்த ராத்திரி சூரியன், சந்திரன், பூமி மூணும் ஒரே நேர்கோட்ல வருது. இது வெறும் கதை இல்ல, இது வானியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இதனால நம்ம பூமியோட கடல்கள்ல கூட ஈர்ப்பு விசை அதிகமாகி பெரிய அலைகள் உருவாகுது. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த பிரபஞ்ச நிகழ்வு நம்ம உடம்பை நேரடியாக பாதிக்குதா?
இங்கதான் ஒரு சின்ன ஆனா முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு.
அதாவது பூமி மேல இந்த ஈர்ப்பு விசையோட தாக்கம் இருந்தாலும் இந்த பிரபஞ்ச சக்திகள் நம்ம உடலுக்குள்ள பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுங்கிறதுக்கு இதுவரைக்கும் அறிவியல் பூர்வமா எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. அதனால இத இயற்கையோட ஒரு அழகான நிகழ்வா, ஒரு சரியான தருணமா பார்க்கலாமே தவிர இது நம்ம உடம்ப மாத்துதுன்னு சொல்றது சரியா இருக்காது.
சரி, சக்தி வெளியேருந்து வரலேன்னா அப்போ உள்ளிருந்து வருதா? இரவு முழுக்க தண்டுவடத்தை நேரா வச்சுக்கிட்டு உட்கார்ந்தா உடம்புல இருக்கிற ஆற்றல் மேல் நோக்கி பாயும்னு சொல்றாங்களே, அதுல ஏதாவது உண்மை இருக்கா? வாங்க அதையும் பார்க்கலாம்.
இந்த ஸ்லைடு ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஏன்னா இது ரெண்டு உலகங்களையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. ஒரு பக்கம் யோக மரபு இத சுஷும்னா நாடி திறக்குது, சக்தி மேல போகுதுன்னு ஆன்மீக மொழியில சொல்லுது. இன்னொரு பக்கம் நவீன நரம்பியல் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்ப அமைதிப்படுத்துற, ரிலாக்ஸ் பண்ண வைக்கிற வேகஸ் நரம்பு அதிகமா வேலை செய்யுது, நம்மளோட பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொல்லுது. ஆக ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க, ஆனா வேற வேற மொழியில. அந்த ஆழமான அமைதி நிலைங்கிற அனுபவம் ஒண்ணுதான்.
சரி, இப்போ அந்த ராத்திரியோட ரொம்பவே பிரபலமான ஒரு பழக்கத்துக்கு வருவோம், விழித்திருத்தல். இத கேட்ட உடனேயே நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். ராத்திரி முழுக்க முழிச்சிருக்கிறது உடம்புக்கு கெடுதலாச்சே, அப்புறம் ஏன் இதை செய்ய சொல்றாங்க?
இங்கதான் நாம முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இது வேலைக்காகவோ இல்ல பரீட்சைக்காகவோ தூங்காம இருக்கிறது மாதிரி இல்ல. அந்த மாதிரி இருந்தா நம்ம உடம்புல டென்ஷனை உண்டாக்குற கார்டிசால் ஹார்மோன் அதிகமாகும். ஆனா சிவராத்திரி ஜாகரணை அப்படி இல்ல. இது உணர்வு பூர்வமான ஓய்வு. நீங்க விழித்திருந்தாலும் தியானம் செய்யும்போது உங்க மூளையோட தேவையற்ற சிந்தனைகளை அமைதிப்படுத்துறீங்க. சில ஆய்வுகள் படி இது மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கவே செய்யுதுன்னு தெரிய வந்திருக்கு. சுருக்கமா சொன்னா, உங்க உடல் விழித்திருந்தாலும் உங்க மனசு ஆழமான ஓய்வெடுக்குது.
அப்போ சக்தி பிரபஞ்சத்திலிருந்து வரல, அது நமக்குள்ள இருந்து தான் வருதுன்னா அந்த உள்ளார்ந்த திறனை எப்படி திறக்கிறது? அதுக்கான ஒரு மேப் மாதிரி தான் இந்த இரவோட பாரம்பரிய சடங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கதான் எல்லாமே ஒன்னு சேருது. இந்த ராத்திரியோட நான்கு கால பூஜைகள்ங்கிறது வெறும் சடங்குகள் கிடையாது. அது ஒரு ஆழமான உளவியல் பயணத்துக்கான வழிகாட்டி. முதல்ல உடலை சுத்தம் செய்யறதுல ஆரம்பிச்சு, அப்புறம் மந்திரங்கள் மூலமா மனதை ஒருமுகப்படுத்தி, தியானத்தின் வழியா உள் அமைதியை அடைஞ்சு, கடைசியா ஒரு உள் விழிப்புணர்வு நிலையை எட்டுறதுக்கான ஒரு படிநிலை தான் இது. அப்போ கடைசியா நமக்கு என்னதான் கிடைக்கும்? இதோட உண்மையான நோக்கம் ஏதோ வெளிய நடக்க போற அற்புதம் இல்ல. அதுக்கு பதிலா உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கொண்டு போகக்கூடிய ஆழமான உள் மாற்றங்கள் தான். தெளிவான சிந்தனை, கெட்ட பழக்கங்களை மாத்திக்கிற மன உறுதி, ஆழமான உள் அமைதி, இதுதான் உண்மையான அளவிடக்கூடிய பலன்கள். பிரபஞ்சம், உடல், மனம்னு இவ்ளோ தூரம் பயணம் செஞ்ச பிறகு நாம வந்து சேர்ற கடைசி புள்ளி என்ன? இது எவ்ளோ ஆழமான ஒரு விஷயம் பாருங்க. நம்ம கவனம் வெளிய நடக்க போற ஒரு நிகழ்வுக்காக காத்திருக்கிறதுல மாறி நமக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை உருவாக்குற செயலுக்கு திரும்புது.
அதுதான் மகா சிவராத்திரியோட உண்மையான சக்தி. பிரபஞ்சம் நம்மள மாத்தணும்னு நம்ம காத்திருக்கிறதுக்கு பதிலா நீங்களே உங்கள மாத்திக்கிறதுக்கான ஒரு சரியான வாய்ப்பு தான் இந்த இரவு. அப்போ கேள்வி இதுதான், இந்த ராத்திரி நீங்க என்ன மாற்றத்தை தொடங்க போறீங்க?